Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. Janiya Suniya Vishakhaya. I know this. I am hearing. Still. Janiya Suniya Vishakhaya. Just like a thief. Janiya Suniya. These words are very significant. Janiya means knowing and Suniya means hearing. So, a habituated thief, he knows that if I steal, I shall be put into jail. And he has heard from scriptures that don't steal, then he will be put into hell. So, he has heard from the scriptures and he has seen practically, he has experienced practically, but still as soon as he is freed from the prison life, he again commits the same mistake. Janiya Suniya Vishakhaya. So we know, we are hearing from the scriptures, from authorities, Vedic literature, that I have got this miserable conditional body, material body, to suffer three folds of material miseries. Still, I am not very much anxious how to stop this repetition of birth and death. I am drinking poison. Janiya Suniya Vishakhaya. Hari Hari Bifale Janamanga. These songs are very instructive. Simply, purposefully, we are drinking poison. Gone.
One who is not, therefore, in Krishna consciousness, however powerful he may be in controlling his senses by artificial repression, is sure ultimately to fall, for the slightest thought of sense pleasure will drive him to gratify his desire. 63. From anger, delusion arises, and from delusion, bewilderment of memory. When memory is bewildered, intelligence is lost, and when intelligence is lost, one falls down again into the material pool.
Our position is We are constituted of this body. Body means the senses. And the controller of the senses are the what is called driver. Driver of the senses is the mind. And mind is conducted thinking, feeling and willing, the psychology, the science of psychology.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். பிரபுபாதர் இன்னைக்கு பக்தி வினோத் டாகூர் எழுதிய அந்த பாடல் ஜானியா சூன்யா விஷகாயினு ஹரிஹரி புலே ஜன்மகோ நாயினு, இது வந்து இப்போ பக்தி வினோத் டாகூர் எழுதியிருக்க பாடல். அதாவது நான் தெரிந்தே விஷம் குடிக்கின்றேன், நான் தெரிந்தே விஷம் குடிக்கின்றேன். ஜானியா சூன்யா அப்படின்னா தெரிதல், புரிந்து கொள்ளல். அதுக்கு தான் உதாரணம் சொல்கிறார். ஒரு திருடன் இருக்கிறான்னா அவனுக்கு வந்து தெரியுது, நம்ம திருடணும்னா சிறைச்சாலைக்கு தான் போவோம் அப்படின்னு தெரியுது. ஆனாலும் சிறைச்சாலையிலேருந்து விடுவிச்சு விட்டு வெளியே வந்த உடனே மறுபடியும் என்ன செய்கிறான்? திருடுறான். அதான் சொல்கிறார், தெரிந்தே தெரிந்தே விஷம் குடிக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த பிறவியில் நாம் எல்லாருக்கும் தெரியுது. என்ன தெரியுது? மூணு வகையான துன்பங்கள் இந்த உலகத்தில் நாம் எல்லாருக்கும் மூணு வகையான துன்பங்கள் எல்லாரும் கஷ்டப்படுறோம். அதி ஆத்மீய கிளேசா, அதி பௌதிக கிளேசா, அதி தெய்வீக கிளேசா, மூணு வகையான துன்பங்கள் தெரிந்திருந்தும் அதிலிருந்து எப்படி நம்ம விடுபடுறது? அப்பா அதை தெளிவாக சொல்கிறார். இந்த பிறப்பு இறப்பு மூப்பு பிணி சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்கு தான் இந்த மனித வாழ்க்கையை பகவான் நமக்கு கொடுத்துருக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இந்த உடல் சம்பந்தப்பட்ட கருத்துக்களையே நம்முடைய வாழ்க்கையை வச்சுக்கிறதுனால தெரிந்தே நாம் என்ன செய்கிறோம்? விஷத்தை குடிக்கிறோம். என்ன சொல்கிறார்? பகவான் கிருஷ்ணரை பற்றி நான் தெரிந்திருந்து, ராதாகிருஷ்ணர் வழிபாட்டை தெரிந்திருந்தும் அதை என் வாழ்க்கையில் செய்யாமல் தவறிவிட்டேன். ஸோ அதான் சொல்கிறார், தெரிந்தே விஷம் குடிக்கிறேன். ஏன்னா உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாமே இப்போ இங்கே அதை சொல்கிறார் இல்லையா, மாயை. ஏன்னா காம ஏச குரோத ஏச ரஜோகுண சமத்துவ. காமம் ஆசை, ஆசையை அனுபவிக்கிறான். அதை அனுபவிக்க முடியலைன்னா கோபம், கோபத்திலிருந்து அறியாமை. ஸோ அறியாமையில் அவன் தவறு பண்ணும் பொழுது மீண்டும் பிறவி சக்கரத்தில் அவன் விழுந்துடுறான்.
ஸோ அதுதான் அவர் விளக்கமாக சொல்ல போகிறார். அப்போ இந்த காமம் அப்படிங்கிறது எது? புலன்கள். அதனால தான் பிரபா சொல்கிறார், இந்த புலன்கள் தான் நம்முடைய முதல் எதிரி. ஆனால் நாம் எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? புலன்களை சந்தோஷமாக வச்சுக்கிறணும், சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காண்டி நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணுறோம். புலன்களை என்னதான் நம்ம சந்தோஷம் வச்சாலும் அது புலன்கள் திருப்தி அடையவே அடையாது. அந்த புலன்கள் மூலமாக தான் நமக்கு பிரச்சனை. ஏன்னா புலன்களுடைய மையம் மனம். புலன்கள் எல்லாத்துக்கும் மையம் வந்து எது? மனம். ஸோ மனதில் தான் சொல்கிறாரு, நினைத்தல், உணர்தல், விரும்புதல். இது மனதினுடைய வேலை. நினைத்தல், உணர்தல், விரும்புதல், இது வந்து மனதினுடைய வேலை. அப்போ மனமானது இந்த வேலையை தான் செஞ்சு கொண்டே இருக்கும். அதுக்காண்டி அதை போய் நிப்பாட்டுன்னு சொல்ல முடியாது. அதனால தான் பிரபா நேற்று சொன்னார், பரம் திருஷ்டுவா நிவர்த்தந்தே. மனதை வந்து நினைக்கணும், நீ கிருஷ்ணரை நினைக்க பழகு அப்படின்னார். சபை மன கிருஷ்ண பாதார விந்தையோ. மனம் வந்து நினைக்கிறது தான், அதனால மனதை நம்ம நிப்பாட்டல முடியாது. நேற்று வந்து புலன்களை பற்றி சொன்னோம். கண்ணு பகவானை பார்க்கணும், காது பகவானை நாமத்தை கேட்கணும், நாக்கு சுவைக்கணும் பிரசாதத்தை. அதே தான் மனம், ஏன்னா அது ஏதாவது ஒரு இதை நினச்சிட்டே இருக்கும், நினைக்கும். அப்போ பகவானை நினைக்கிறதுக்கு மனதை நாம் பழக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா மனசும் எதை எதையோ நினைக்கும். அதனுடைய வேலை அதான். அதனால தான் பிரபுபாதர் வந்து தெளிவாக சொல்கிறார், பகவானை நினைக்கிறதுக்கு தான் நமக்கு டெய்லி சொல்கிறார், சாண்ட் பண்ணுங்கள். Simply chant Hare Krishna, simply chant Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Rama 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 Hare Hare. ஏன்னா இன்னைக்கு மக்கள் எல்லோரும் இந்த மாயை அப்படிங்கிற ஒரு விதம், அதனால தான் அதை வந்து அறியாமைன்னு சொல்கிறார். அது யாராக இருந்தாலும் சரி தான். ஏன்னா இதில் சொன்னார்ல, அவங்க எவ்வளவு பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும், எவ்வளவு பெரிய நபர்களாக இருந்தாலும், பௌதிக தளத்தில் மிக உயர்ந்த உன்னத நபர்களாக இருந்தாலும் அவங்க வந்து அறியாமையில் தான் இருக்கிறார்கள். இப்போ நம்ம வந்து பேப்பரில் படிக்கிறோம், நிறைய ஊழல் பிரச்சனை வரும். அதெல்லாம் ரொம்ப படித்தவங்க தான் பண்ணுவாங்க. அப்போ அவங்க என்ன கல்வி படிச்சிருக்காங்க? பௌதிக கல்வி படிச்சிருக்காங்க, ஆனால் அறியாமையில் தான் இருக்காங்க. அதனால தான் பிரபுபாதர் வந்து எல்லாரும் பொசிஷனில் இருக்கலாம், ஆனால் பகவத்கீதை பாகவதம் படிச்சுட்டு பொசிஷனில் உட்காருங்க, அப்போ அவங்க தவறு செய்ய மாட்டாங்க. அதனால தான் அந்த காலத்தில் எல்லாருமே குரு, ராஜாக்கள் எல்லாமே குரு வச்சுருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்பாங்க, அதன்படி நடந்துக்கிட்டாங்க. இப்போ யாரும் அதுவே இல்லை. அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு இஸ்கான், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம்ங்கிற அமைப்பை ஏற்படுத்தி பண்ணி கொடுத்துருக்கார். ஸோ அது மூலமாக நாம் எல்லாரும் நடைமுறை வாழ்க்கையில் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால் இங்கே சொல்கிறாரு, இந்த மனித பிறவியே நாம் சரியான முறையில் படித்து பிரயோஜனம் பண்ணோம்னா, தெரிந்தே விஷம் குடிக்கிறேன், தெரிந்தே விஷம் குடிக்கிறேன். அதுதான் நம்ம அதில் நேற்று படித்தேன் நான். தொண்டரடி பொடிவார் வந்து பாடுறாரு, வேதநூல் பிராயம் 100 மனிததாம் புகுவரேனும் பாதியும் உறங்கி போகும் நின்றதில் 15 ஆண்டு வேதையாலகனதாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகுருளாலேன். ஸோ அப்புறம் தொண்டரடிப்பொடியார் பாடுறார், அழகாக பாடுறார். மனிதனின் ஆயுள் 100 ஆண்டுகள் என சாஸ்திரம் குறித்துள்ள போதிலும் அதில் 50 ஆண்டுகள் தூங்கியே கழிக்கிறோம். இப்போ இன்றைக்கி நிறையா பேர் எல்லாம் 10 மணி நேரம் 12 மணி நேரம் தூங்கி தூங்கி என்ன செய்கிறோம்? நம்மளும் மீதி அப்படி தான் இருந்தோம். ஆனால் பிரபுபாதனுடைய கருணையினால் இன்றைக்கி நம்ம அதிகாலையில் எந்திரிக்கிறோம். அதனால தான் சொல்கிறேன், எல்லா பக்தர்களும் காலையில் 4:30 மணிக்கு மங்களாரத்திக்கு வந்துடுவோம். ஏன்னா இந்த உறக்கமே பாதி அறியாமையில் கொண்டு போய் தள்ளிடும். அதனால் பிரபுபாதம் நம்ம கொடுத்துருக்காரு, காலையில் மங்களாரத்திக்கு வாங்க, ஜபத்தை காலையிலேயே முடிச்சிருங்க. ஸோ காலையிலேயே நம்ம 7, 7:30க்குள்ளே பகத்தை முடிச்சிடணும். சொல்கிறார், அழகாக சொல்கிறார். தூக்கத்தில் கழியும் எஞ்சிய ஆண்டுகளில் ஏதும் அறியா பாலனாகவும் இன்பங்களில் மண்டி திரியும் வாலிபோனாகவும் பிணி பசி மூப்பு துன்பம் என்று கழிகிறது. ஸோ 50 வருஷம் தூங்கி போகிறோம். அப்புறம் சிறு வயசை குழந்தை பருவத்தில் ஒரு 10-12 வருஷம் போகிறது. அப்புறம் இளைஞனாகி ஒரு 18-20 வருஷம் போயிடுது. இப்படி போயிடுது மனித வாழ்க்கை. அதெல்லாம் சொல்கிறார், பிணி பசி மூப்பு துன்பம் என்று கழிகிறது. ஆகவே அரங்கமா நகருள் ஆழ்வேன், எனக்கு பிறவியே வேண்டாம். எனக்கு அரங்கமா நகருள்ன்றாரு. அவர் வந்து இந்திர உலகம் சந்திர உலகம் அதெல்லாம் சொல்லலை. அவர் எந்த உலகம் சொல்கிறாரு? ஒரே உலகம் தான் சொல்கிறாரு, அரங்கமா நகருள். அதனால தான் பிரபு நமக்கு சொல்கிறார், நமக்கு நேராக கோலோகம் இருந்தாகணும், மற்ற எந்த உலகமும் நமக்கு தேவையில்லை. அது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம ஏதாவது ஒரு சின்ன விருப்பம் இருந்தாலும் கூட அந்த விருப்பத்தை நிறைவேற்றக்காண்டி திருப்பி அந்த உலகத்தில் நம்ம பிறந்தே ஆகணும். அதனால் இங்கே தெளிவாக சொல்கிறேன், அரங்கமா நகருள் ஆழ்வேன். அதில் தான் அடுத்து இதே இந்த பாட்டு போடுறாரு. ஹரிஹரி விபலே ஜன்ம கொய் ஜனு மனுஷ்யா ஜன்ம பாயா ராதா கிருஷ்ணா நாபாஜியா ஜானியா சூன்யா விஷகனு. பகவான் ஹரியே ஹரியே, நான் எனது வாழ்வை வீணடித்து விட்டேன். மனதி பிறவி எடுத்த நான் ராதா கிருஷ்ணனை வழிபடாமல் தெரிந்தே விஷத்தை குடித்துள்ளேன் என்று நமது கௌடிய ஆச்சாரியர் நரோத்தமதாஸ் தாக்கூரும் மனித வாழ்வின் மகத்துவத்தை பற்றி நமக்கு எச்சரிக்கிறார். ஸோ அதனால் மனித வாழ்வுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத நாம் எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். அதனால தான் டெய்லி நம்ம வந்து பிரபுபாதனுடைய லெக்சரை வந்து அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த அளவுக்கு நமக்கு வந்து அர்த்தம் உண்டு.
அதனால் பிரபுபாத லெக்சரை வந்து நம்ம கேட்கணும். ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ தூரம். ஏன்னா இந்த மனித வாழ்க்கைங்கிறது மிக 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 கடினமானது. அதை நாம் எப்படி பயன்படுத்துறது, அதுக்கு தான் ஆச்சாரியர் அடிச்சுவடுகளை நம்ம எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். அதனால் பிரபுபாதர் வந்து திரும்பி திரும்பி சொல்றார், இந்த பக்தி பண்ணுங்க, பக்தி சேவையில் ஈடுபடுங்க அப்படிங்கிறார். அதனால் பக்தர்கள் எல்லோரும் ஏற்கனவே சொன்னேன், எல்லாரும் 4:30 மணிக்கு ரெகுலராக வந்துடுங்க. அடுத்து இந்த வகுப்புக்கு எல்லாரும் வந்துடுங்க. 6:30 மணி வரை எல்லாரும் இருங்க. தயவுசெய்து எல்லாரும் அவங்கவுங்க பக்தர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்துடுங்க. அதுக்கு அடுத்து ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் காலையில் 7:30 மணிக்கு கோயிலுக்கு வந்துடுங்க. எல்லோரும் கோயிலுக்கு வந்துடுங்க. அங்கே குரு பூஜை நடக்கணும். அடுத்து பாகவதம் கிளாஸ் கேட்கணும். அதுக்கப்புறம் நமது குருமராஜ் பூஜை பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடலாம். ஏன்னா வாரத்துக்கு ஒரு நாள் எல்லா பக்தர்களும் தயவு செய்து கோயிலுக்கு வந்துடுங்க. ஏன்னா பிரபுபாதர் கொடுத்துருக்க சிஸ்டம் அது. 6 நாள் நம்ம எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நம்ம எல்லாரும் ஒன்றாக கூடினா தான் நம்முடைய அடுத்தடுத்து இந்த ஆன்மீக வாழ்க்கையில் உள்ள முன்னேற்றத்தை நாம் எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ அதனால் எல்லா பக்தர்கள், அதுவும் குறிப்பாக தீட்சை வாங்கின பக்தர்கள், ஷெல்டர் வாங்கின பக்தர்கள் எல்லாரும் அவசியம் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் பக்தர்கள், திருமண நாள் கொண்டாடும் பக்தர்கள், ஸ்ரீதர் பகவான் அவரா, ஸ்ரீதர் பிரபு, ஸ்ரீதர் உமாமகேஸ்வரி அவருடைய திருமண நாள். ஸோ அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பலராம் கருணையில கிருஷ்ண பக்தியில் முன்னேற சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கீங்க. 96 பேர் வர கிளாஸில் அட்டன் பண்ணிக்கிங்க. ரொம்ப நன்றி. ஸோ இதை அப்படியே அபிவிருத்தி பண்ணுங்கள் எல்லாரும். ஏன்னா இன்றைக்கி படித்தோம் நம்ம, இந்த மனித வாழ்க்கை அப்படிங்கிறது மிக மிக உன்னதமானது. அதை நாம் எல்லோரும் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிறணும். அதனால் எல்லாரும் காலையில் வந்துடுங்க. இதை 100 150 தாண்டணும். எல்லாரும் இதில் கூட்டு வந்துடுங்க. ஹரே.